அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் இந்த மாதிரி கொடுக்கப்படக்கூடிய சம்மை எப்படி வெறும் பத்து செகண்டில் போடுறது அப்படின்ற சொல்லி பார்ப்போம். ஸோ முதல்ல இந்த சம்மை போடுறதுக்கு நமக்கு என்ன ப்ரீ ரெக்வஸ்ட் அப்படின்னா நமக்கு ஸ்கொயர்ஸ் தெரியணும். ஸோ வந்து நமக்கு வந்து இந்த வர்க்கங்கள் தெரிஞ்சதுன்னா ரொம்ப ஈஸியாக போட்டலாம். இந்த சம்மை எப்படி பத்து செகண்டில் போடுறதுன்றதையும் அடுத்ததாக இந்த சம்மை எப்படி நார்மலாக போடுறதுன்றதையும் சொல்கிறேன். ஸோ முதல்ல எப்படி பத்து செகண்டில் போடுறதுன்றதை பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி நமக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய முதல் வேல்யூ, ஸோ வந்து இது வந்து ஆல்ரெடி ப்ரீவியஸ் இயரில் கேட்டது. இதை பாருங்கள், நாற்பத்தி ஒம்பது அப்படின்னா இந்த நாற்பத்தி ஒம்போதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய பர்ஃபெக்ட் ஸ்கொயர் என்னன்னு பாருங்கள், அறுபத்தி நாலு. ஏன்னா இது ஏழு ஸ்கொயர் நாற்பத்தி ஒம்பது, ஏழு ஸ்கொயர் எடுத்தது கூடியது எட்டு ஸ்கொயர். ஸோ அறுபத்தி நாலு இதனுடைய ரூட்டு, அதாவது அதனுடைய மூலம் அப்படின்றது என்ன அப்படின்னா எட்டு. ஸோ இதனுடைய ஆன்சர் அப்படின்றது எட்டு தான். இதனுடைய ஆன்சர் அப்படின்றது எட்டு தான். ஸோ இது ஒரிஜினலாக எப்படி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ வந்து இந்த ஒவ்வொரு ஸ்கொயர் ரூட்டாக நம்ம வந்து கேன்சல் பண்ணணும். எண்பத்தொன்னோட ரூட்டு ஒம்பது, பதினாறும் பதினாறு ப்ளஸ் ஒம்பது சேர்ந்தா இருபத்தி ஐந்து. ஸோ இப்போ இருபத்தஞ்சோடைய ரூட்டு அஞ்சு. அடுத்து வந்து இரநூத்தி இருபது ப்ளஸ் அஞ்சுன்றது இரநூத்தி இருபத்தி அஞ்சு. இதனுடைய ஸ்கொயர் ரூட்டுன்றது அப்போது இது வந்து பதினஞ்சு. அப்போ நாற்பத்தொம்போது ப்ளஸ் பதினஞ்சு ஸ்கொயர் ரூட்டுக்குள்ளே இருக்கும். இதனுடைய வேல்யூ என்ன வரும்? அறுபத்தி நாலு, ரூட் அறுபத்தி நாலு. ஸோ இப்போ இதனுடைய ஆன்சர் எட்டு. ஸோ இதை தான் நம்ம வந்து சிம்பிளாக ஒரே லைனில் போட்டிருக்கோம். இதே மாதிரி அடுத்த சம் எடுத்து வச்சுருக்கேன், அப்படியே பாருங்கள். ஸோ வந்து இதனுடைய வேல்யூ என்னவா இருக்குன்னு சொல்லி இப்போ நமக்கு இது பத்து செகண்ட் கூட தேவையில்லைன்னு நினைக்கிறேன், ஒரே செகண்ட்லேயே போட்டலாம். ஸோ இப்போ இரநூத்தி பதினாலு இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய பர்ஃபெக்ட் ஸ்கொயர் என்னன்னு தெரிஞ்சால் போதும், இரநூத்தி இருபத்தி அஞ்சு. அப்போ இரநூத்தி இருபத்தஞ்சோட ஸ்கொயர் ரூட்டு பதினஞ்சு, ஆன்சர் பதினஞ்சு. ஸோ வந்து பத்து செகண்ட் கூட தேவைப்படாது. நெக்ஸ்ட் சம்மு. ஸோ அடுத்து வந்து இந்த மாதிரி. ஸோ இப்போ இதுவும் அதே மாதிரி டைப் தான். இங்கே நமக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்க சிம்பிள் பாருங்கள், மைனஸில் இருக்குது. இங்கே நமக்கு கொடுத்தது வந்து ப்ளஸில் இருந்துச்சு, அதனால் நாம் என்ன பண்ணிக்கிட்டோம்னா அடுத்து வந்து ப்ளஸ் பண்ணிட்டு போனோம். இதே இங்கே மைனஸ் இருக்குன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா தான் அப்போது இந்த ஆறுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பர்ஃபெக்ட் ஸ்கொயர் என்ன? ஏன் நான் ஏன் ஸ்கொயர் ரூட் எடுக்கிறேன்னா இது ஸ்கொயர் ரூட்டில் கேட்டிருக்காங்க, அதனால தான் ஸ்கொயர் ரூட் எடுக்கிறேன். ஓகேவா? ஸோ இப்போ இந்த ஆறுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஸ்கொயர் என்ன? நாலு. அப்போ இந்த நாலுடைய ஸ்கொயர் ரூட் மூலம் வர்க்க மூலம் அப்படின்றது ரெண்டு. ஸோ ஆன்சர்ன்றது இதற்கு ரெண்டு. ஸோ இது எளிமையாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வந்து இது மாதிரி சம்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. இதை மேக்ஸிமம் பத்து செகண்டில் போட்டுற முடியும். பட் அதுக்கு நமக்கு தேவைப்படுறது என்ன அப்படின்னா ஸ்கொயர்ஸ் தெரிஞ்சதுன்னா இந்த சம்மை ஈஸியாக போட்டுற முடியும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு ஏதாவது இந்த மாதிரி ஒரு shortcut பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.